இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
ஆமாம், ஏன் என்ன ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
பார்க்கணும்னு தோணுது, பார்த்துட்ருக்கேன். ஏன் பார்க்கக்கூடாதானே?
ம், மூளைக்கெல்லாம் கலண்டுடுச்சா? இது இப்படிலாம் பார்க்குற ஆள் கிடையாதே. இப்படி பார்க்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குல்ல. வெளியில் வெயிட் பண்ணலாம்ல, அதான் இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் கிளம்பிடலான்னு சொல்லிட்டாங்களே. நீங்கள் உங்கள் ப்ரோ கிட்ட போய் பேசிகிட்டு இருக்கலாம், இல்லை வெளியில் ரிசப்ஷனில் உட்காந்துருக்கலாம். இப்படி பக்கத்துலேயே சேர் போட்டு உட்காந்துருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
இருந்தால் இருந்துட்டு போட்டோம், நான் இங்கே தான் இருப்பேன்.
ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டாரு போல், நம்ம அந்த பக்கம் திரும்புவோம்.
ஓ, திரும்பிட்டா நான் அந்த பக்கம் வந்து சேர் போட்டு உட்காரவா?
இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? சும்மா
ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ அந்த பக்கம் திரும்பக்கூடாது, அவ்வளோதான்.
முடிவே பண்ணிட்டாரு போல். ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு சாருமாவை கூட்டிட்டு வந்து தான் ஒருத்தனை ஜோடியாக இட்டுட்டு போச்சு. திருப்பி அதே நிலமையில நம்மளும் சிக்கியிருக்கோம். இசை ஆனால் நம்மளுக்கு இதெல்லாம் சுத்தமாக செட் ஆகாது, வேணான்னா.
எல்லாம் செட் ஆகும், நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம்
ஒன்றும் இல்லை.
அக்கா நான் வந்துட்டேன், போதும்.
அட அண்ணி.
என்னது அண்ணியா?
ஆமாம், அண்ணி தான் வந்திருக்காங்க, திரும்பி பாருங்களேன்.
என்னக்கா என்னாச்சு அட்மிட் ஆகிற அளவுக்கு? அதை ஏம்மா கேட்குறேன்? ம், ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டேன். ஸ்லிப்பாகி விழுந்ததெல்லாம் சரிதான், எப்படி இவர் கரெக்டாக கேட்ச் பிடிச்சி தூக்கிட்டு வந்தார்? கேட்ச் பிடிக்கிறதுக்கு நானா பாலாமா? ஏதோ அந்த இடத்துல அவர் தான் இருந்தார், அதனால கூப்பிட்டு வந்தார். திருத்தங்கா கூப்பிட்டு வரல, தூக்கிட்டு வந்தார். வரலாறு முக்கிய அமைச்சரே.
எஸ் எஸ் டெஃபினெட்லி வரலாறு முக்கியம் தான், தூக்கிட்டு தான் வந்தேன்.
என்ன
அண்ணி கரெக்டாக தானே சொல்கிறாங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, வரலாறு முக்கியம் இல்லை.
யோ, அவள் அண்ணின்றது உனக்கு தெரியும், அவளுக்கு தெரியுமா?
கூடிய சீக்கிரம் அண்ணி அவங்க தான் அண்ணன் சொல்லிடுவார், அந்த நம்பிக்கையில் தான் கூப்பிட்டுருக்கேன்.
ஏற்கனவே உங்கள் அண்ணன் மூணு கேரக்டர் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கான், அண்ணியன், ரெமோ, அம்பின்னு. நீ எங்கேயாவது உடச்சு விட்டு போயிடாதானே?
சே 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 நான் உடைக்கல மாட்டேன்ப்பா. அவன் அவன் லெவலில் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணட்டும், நான் எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவேன்.
நல்ல அண்ணன், நல்ல தம்பி, நல்ல குடும்பம்.
Thank you thank you. நீ உங்கள்கிட்ட பேச தான் வெயிட் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட பேசுங்க, அப்புறமா பேசிக்கலாம். நான் இங்கே தான் இருப்பேன் உங்கள் கூட. அதுக்குள்ளே என்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை.
ஐயோ, சிடுமுஞ்சி தெளிஞ்சிட்டா நம்மளோட பெரிய வாயா இருப்பான் போல் இருக்கே.
எஸ்,
போதும், நம்ம இவங்கிட்ட நிறுத்திட்டு அங்கே பேசுவோம். என்னக்கா என்ன வச்சுக்கிட்டு இப்படி மொக்கப்பட்டுட்டு இருக்கீங்க? ஏமா நீ வேற என்ன சோதிக்கிற? என்னம்மா உனக்கு இப்போ பிரச்சனை? அக்காவை பார்த்துட்டு போலான்னு வந்தியா? ஆமாங்க்கா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அடிபட்டாலே நம்ம போய் பார்ப்போம். அதுவும் நீங்கள் என்னோட சிஸ்டர், நான் உங்களை வந்து பார்க்கக்கூடாதா?
ஆமாம் ஆமாம் பார்க்கணும். நீங்கள் தானே இசையோட சிஸ்டர், அப்போ நீங்கள் தான் வந்து பார்க்கணும்.
ஏன் அப்படி?
ஆமாம், அவங்க எனக்கு அண்ணினா நீங்கள் அவங்களுக்கு சிஸ்டராக தான் வேணும், முறை மாறிடும்ல.
சிடுமூஞ்சி ரொம்ப வாய் பேசுகிறாம்மா, அப்புறமா வச்சுக்கிறேன்.
சரி, நீ எப்போ இங்கே ஜாயின் பண்ண? அதுவாக்கா டூ டேஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளே ஆயிரத்தெட்டு கம்ப்ளைண்ட்டு, ஆயிரத்தெட்டு திட்டு, ஆயிரத்தெட்டு சாரி. ச ச ச ச ச என்ன சொல்கிற அக்கா? அதெல்லாம் திருப்பி சொல்ல முடியாதுக்கா. நீ வேணா லாஸ்ட் எபிசோட்ஸ்லாம் எடுத்து பார்த்துக்கோண்ணா. அது சரி. அப்புறம் இப்போ டிஸ்சார்ஜ் தானேக்கா உங்களுக்கு? ஆமாம், நீ நான் போகிற சைடாக தானே போவேன், நானும் உன் கூட வந்துடுவான். வாங்க ரெண்டு பேரும் ஆட்டோவிலே போயிடலாம். நான் போய் உங்களை ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறேன். உங்களுக்கு தான் கால் முடியலல்ல. இல்லை சார் ஏதாவது கோச்சு போகிறான்னு நான் கூப்பிட்டு போகிறதுனால நான் நடக்க வச்சு கூப்பிட்டு போவேன், சார்னா தூக்கிட்டு போவார். உனக்கு எது வசதியாக இருக்குன்னு தெரியலையேக்கா.
அண்ணி பேசுகிற அத்தனை பாயிண்ட்டும் கரெக்ட். இப்போவே குழந்தைனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பாருங்களேன். இல்லை இசை, பொதுவாக சொன்னேன். நீ ஏன் முறைக்கிற டக்கு டக்குன்னு என்ன பார்த்து?
நீங்கள் ஒன்றும் சரியில்லைண்ணா.
இருந்தால் பத்து வீடு பார்த்துக்கலாம். ஆமாம், நீ என்ன அவங்க கூட போகிறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்க? தூக்கிட்டு வந்து எனக்கு திருப்பி தூக்கிட்டு போய் விட தெரியாதா என்ன?
அதானே, அதான் நானும் கேட்குறேன். சார் கோச்சிக்கிட்டாருன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் ரெண்டு பேருமே என்னை கூப்பிட்டு போய் விட தேவையில்ல, நானே போய்க்கிறேண்ணா.
அதெல்லாம் முடியாதுப்பா. நான் எப்பயுமே என் வேலையில் கரெக்டாக இருப்பேன். திடீர்னு ராம் ப்ரோ கேட்டால் நான் என்ன சொல்கிறது? டெய் தூக்கிட்டு போனிடா, திருப்பி தூக்கிட்டு போய் அவங்கள வீட்டில் விட்டுட்டு வர வேண்டியதானு கேட்டால் அவருக்கு யாருக்கு நாளைக்கு பதில் சொல்கிறது? அவர் ஸ்டாஃபுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தானே பார்க்கணும். ஆஃபீஸை என்ன நம்பி விட்டுட்டு போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஆஃபீஸு ஸ்டாஃபு எல்லாருமே என் பொறுப்பு தானே.
ரொம்ப லென்த்தாக பேசுகிறீங்க சார், இதெல்லாம் செட் ஆகாதுண்ணே.
பரவாயில்ல, செட் ஆக்கிக்கலாம்.
அக்கா சார் முடிவு பண்ணிட்டாரு, அப்போ நீ சார் கூட போயிட. அக்ஷயா ப்ளீஸ், நீ என்னை கூப்பிட்டு போறியா இல்லையா அப்போ? சரிக்கா, நீ ஆசைப்பட்டா நான் கூப்பிட்டு போகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்மளுக்கு ஏதோ தெரியக்கூடாதுன்னு மறைக்கிறா, தெரிஞ்சுப்போம் அப்புறமா. இப்போ நம்ம ஃபோர்ஸ் பண்ணால் அவள் வரப்போகிறது கிடையாது. அதனால் அவங்க கூட போட்டும், நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இசை, நீங்கள் அவங்க கூட போங்க.
என்ன திடீர் மாற்றம்?
சும்மா தான், நீங்கள் அவங்க கூட போங்க. ரெண்டு பேருக்கும் நான் ஆட்டோ பிடிச்சி தரேன், கிளம்புங்கண்ணே.
என்ன உடனே ஒத்துக்குச்சி? உங்கள் கூட போக எனக்கு ஆசை தான், ஆனால் என் நிலைமை தடுக்குதே.
நான் லைஃப் லாங் உன் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவேன் இசை. இன்றைக்கி ஒரு நாள் நீ என்னை விட்டு பிரிஞ்சு போகிறதுனால எதுவும் ஆக போகிறதில்ல. அதனால் உனக்கு என்ன விருப்பமோ அதையே செய்.
என்ன
ஒன்றும் இல்லை, கிளம்பு, நான் ஆட்டோ பிடிக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
ஏம்மா இங்கே ஜாயின் பண்ணதுலேருந்து விக்ரம் சாரை பார்த்துட்டியா? அதுதான்க்கா என்னால் முடியல. எவ்வளோ டைம் அவரை பார்க்க ட்ரை பண்ணுறேன்னு தெரியுமா? ஆனால் அவர் யாருன்னே எனக்கு தெரியல. தெரியாது, தெரிய விட மாட்டான். என்னக்கா சொல்கிற? ஒன்றும் இல்லை. அம்மா அக்கா எனக்கு ஒரு டவுட்டு. ஒரே வழியாக டவுட் வந்துருச்சு, கிளியர் பண்ணிடுவாளோ?
அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. எங்கள் அண்ணன் தரமாக ப்ளே பண்ணுவான்.
ஓவர் கான்ஃபிடென்ட் வாய முடியா?
ம்.
அக்கா ரிசப்ஷனில் என்ட்ரி போடல, உன்னை வேறு யாரும் வந்து பார்க்கல, டைரெக்டாகவே விக்ரம் சார் தான் வந்து பார்த்துருக்காரு. அட்மிஷனும் போடலை. இவர் ஸ்ட்ரைட்டாக தூக்கிட்டு யாருக்குமே கேட்காம வந்துட்டார். இவர் யார்? விக்ரம் சாருக்கு க்ளோஸா? சீதாக்கா கல்யாணத்துக்கு வந்தார், அங்கே தான் நான் இவரை பார்த்தேன். அவருக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்னக்கா சம்மந்தம்? இவ்வளோ லேட்டாக டவுட் வந்திருக்கு பாரு. என்னக்கா முழிக்கிற? ஒன்றும் இல்லைம்மா, இவர் தான் விக்ரம் சாரோட தம்பி. என்னது தம்பியா?
ஐயோ மாட்டி விட்டோமோ.
போச்சு.
இவர் விக்ரம் சாரோட தம்பினா சீதாக்கா கல்யாணத்துக்கு இவர் வந்திருந்தாரு. அப்போ விக்ரம் சாரும் வந்திருந்தாரா? நான் அவரை பார்த்துருக்கேனா? செம்மையாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டா. இப்போ நான் எப்படி சமாளிப்பேன்?
இல்லை இல்லை, அண்ணன் கல்யாணத்துக்கு வரல. அண்ணனால வர முடியாதுன்னு தான் என்ன அனுப்பி வச்சிருந்தாரு. நான் ராம் ப்ரோ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன் அவருக்கு கோஆர்டினேட்டர், ஜஸ்ட் அவர் மேரேஜ் லீவ்ல இருக்கிற வரைக்கும். அதனால அப்படியே என்னையே போயிட்டு வர சொல்லிட்டாரு. அண்ணனுக்கு இங்கே ஒரு சர்ஜரி இருந்ததுனால அவரால் கல்யாணத்துக்கு வர முடியல. அண்ணன் கல்யாணத்துக்குலாம் வரலமா?
ம்
ம்
நானும் அவரை பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்கேன். இங்கே வந்ததுலேருந்து அவர் மாஸ்கோட தான் இருக்கார். அதான் நானும் டவுட் ஆனேன், நம்ம கல்யாணத்தில் பார்த்துருக்கோமா என்னன்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, ஷூர், எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு வரல.
என்னமான அடிக்கிறானுங்கய்யா. அக்கா அப்போ நீ கண்டிப்பாக எனக்கு அக்கா தான். ஏன் அப்படி? இவர் விக்ரம் சாரோட தம்பியாக இருந்தால் நீங்கள் எனக்கு அக்காவாக தானே இருப்பீங்க?
கரெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட். அண்ணி வந்ததுலேருந்து பாயிண்ட் பாயிண்டாக பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப அண்ணியை பிடிச்சிருக்கு.
இவன் வேற ஒருத்தன் காதுக்கு பின்னாடியிலேருந்து பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்கான். இப்போ பாரு இவனை. அக்ஷயா, ஜஸ்ட் இவர் என்னோட ஹெட்டு, நீனும் தேவையில்லாமல் பேசாதானே. நான் தேவையில்லாமலாம் பேசலக்கா, ஆனால் நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, நீ தான் என்னோட அக்கா. உன் எய்மில் தீய வைக்க. ம் சரி போலாமா? விக்ரம் சார் தம்பி வேற அவர், அவருக்கு க்ளோஸ் வேற நீனு. உன்னை கூட்டிட்டு போய் நான் வீட்டில் எப்படி விட்டுட்டு போகிறேன்னு மட்டும் பாரேன். அது சரி, வாக்கா வாக்கா, நான் வேணாலும் உன்னை தூக்கிட்டு போகிறேன். ம் இதுங்களாம் ஒன்று செஞ்சுச்சுன்னா நம்ம அவ்வளோதான். ம் நம்ம போகலாமாம்மா? ம் போகலாங்க்கா. வாமா வந்துட்டியா? வந்துட்டம்மா. எனக்கு தலை வலிக்குது, ஒரு காஃபி போட்டு தரியா? சரி நீ போய் மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு வா, நான் காஃபி போட்டு வைக்கிறேன். ம் சரிம்மா. பிள்ளைக்கு தெம்பே இல்லை பாவம், ஆளு மூஞ்சேசு அந்த மாதிரி இருக்குது. நம்ம வேற இசை அக்காவை கூட்டிகிட்டு போய் விடுற மூடில் நம்ம ஃபோன் பண்ண மறந்துட்டோம் அந்த ஃப்ராடுக்கு வேற. இன்றைக்கி நடந்தது அதுக்கிட்ட சொன்னால் தானே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு வேறு ஏதாவது ஐடியா கொடுக்க யூஸ் ஆகும். சரி ஃப்ரெஷ் ஆகிட்டு கால் பண்ணுவோம். ச்சே வர வர இப்போல்லாம் விக்ரம் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டை விட கார்த்தி மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிட்டு போகுது. நம்மளால் ஏன் கண்ட்ரோலாக இருக்க முடியல அவர்கிட்ட பேசாமல்? அவர் மேலே நம்மளுக்கு ஒரு மரியாதை அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அக்ஷயா நீ பாட்டு குழப்பிக்காதானே. நீ விக்ரம பண்ண போகிறது தான் லவ், கார்த்திக் மேலே இருக்கிறது உனக்கு ஜஸ்ட் மரியாதை. கிளியர் ஆகிட்டோம். இப்போ நம்ம ஃபோன் அடிப்போம்னா நைட் ஆகிடுச்சு, ஃபோன் அடிக்கலாமா வேணாமா? அடிப்போம். ரிங் போகுது, அட்டன் பண்ணுவாரா? ஹலோ
ஹலோ, சொல்லுங்க.
என்ன பண்ணுறீங்க?
எங்கங்க உங்களுக்கு தான் என் ஞாபகம் இல்லை. இன்னைக்கு என்ன பார்க்காமலே போயிட்டீங்க. ஐடியாலாம் நீங்களே கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க போல் இருக்கே.
ச்சே அப்படின்லாம் இல்லை, நான் உங்களை பார்க்கலான்னு தான் நினச்சேன். அது கூட என் சிஸ்டர் ஒருத்தவங்க கூட வந்தாங்க, அதான் உங்களை பார்க்க முடியல. இப்போ எங்கே இருக்கீங்க? வீட்டுக்கு போயிட்டீங்களா?
இல்லைங்க, நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புறேன்.
என்னது ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புறீங்களா?
ஐயோ மாட்டணும்.
ஹாஸ்பிட்டலா? ஹாஸ்பிட்டல் எதுக்கு போனீங்க? உடம்பு சரியில்லையா என்ன?
அப்பா நல்ல வேலை அவளே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டா. ஆமாங்க, லைட்டாக ஃபீவர், அதான் வந்தேன்.
ஓ ஓகே ஓகே. நீங்கள் பாவம் எனக்காக பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணீங்களோன்னு வேறு நான் நினச்சேன்.
இல்லைங்க, இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டீங்களான்னு கேட்கலான்னு நினச்சேன். ஏன்னா நான் இப்போ பஸ் ஸ்டாப் வழியாக தான் வருவேன், அதனால தான்.
பஸ் ஸ்டாப் வழியாக வருவாரா? போய் பார்க்கலாமா? நம்மளால் போக முடியாது.
ஒருவேளை நம்மளை பார்க்க வருவாளோ? ஏங்க நீங்கள் பஸ் ஸ்டாப் கிட்டே ஏதாவது இருக்கீங்களா என்ன? சொல்லுங்கள், வேணா பார்த்துட்டு போகிறேன்.
ம் இல்லைங்க, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நானே மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன்.
மொட்டை மாடிலையா?
ஆமாங்க, அதான் சொன்னேன்ல, என் சிஸ்டர் ஒருத்தவங்களை விட போனேன். அதான் அப்படியே ஞாபகம் இல்லாமல் வந்துட்டேன் உங்களை பார்க்காமலே. திடீர்னு அதான் நீங்கள் எனக்கு வெயிட் பண்ணீங்களோ என்னவோன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு கால் பண்ணேன்.
பார்க்கணும் போல இருக்கே.
இவன் இன்னைக்கு பார்க்காதது நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, பார்க்கணும் போல இருக்கே. ஏங்க உங்களை பார்க்கலாமா?
ஏங்க உங்களை பார்க்கலாமா?
என்ன நம்ம கேட்க வந்தது அவரும் கேட்குறாரு?
என்ன நம்ம கிட்டதே அவளும் கேட்குறான்?
இல்லைங்க, எப்படி பார்க்க முடியும்? அதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேனே. நீங்கள் வந்தாலும் இப்போ என்னால் வெளியில் வர முடியாது.
சரி ஓகே, ஃபோன்லேயே சொல்லுங்கள், என்னாச்சு இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில்?
இவர்கிட்ட சொல்லலாமா வேணாமா? சொன்னால் தப்பாக எடுத்துப்பாரா?
நீ இன்னைக்கு நடந்த இன்சிடெண்ட்டை மட்டும் என்கிட்ட மறைச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான், அது போதும் எனக்கு.
சொல்லலாமா வேணாமா?
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
ஒன்றும் நடக்கலைங்க. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நான் போனேன், ட்ரைனிங் அட்டன் பண்ண வந்துட்டேன்.
கார்த்தி ஜெயிச்சிட்டடா, அவன் மனசில் கார்த்தி தான் இருக்கான், விக்ரம் இல்லை. இல்லைங்க, ஒரு இன்சிடென்ட் கூடமா நடக்கல இன்னைக்கு கூடமா அவரை உங்களால் பார்க்க முடியல?
ம் எதுவும் நடக்கலை. என்னால் அவரை பார்க்க முடியல. எனக்கு அவரை பார்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டும் இப்போல்லாம் வர்றதில்ல.
ஏன் அப்படி?
தெரியல, நான் அவரை பார்க்கல.
விக்ரமை பார்க்க இஷ்டம் இல்லை, ஆனால் என்ன பார்க்கணுன்னு ஆசைப்படுறாளே.
கார்த்திகை பார்க்கணும் போல இருக்குது. நம்ம ஏன் பார்க்காம வந்தோம்?
வேணும்னா சொல்லுங்கள், வந்து பார்த்துட்றேன்.
நான் பார்க்கணுன்னே சொல்லலையே.
ம், சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
பார்க்கணுன்னா மட்டும் நான் எப்படி இப்போ பார்க்கறது உங்களை? பார்த்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். அதான் பார்க்க முடியலையே.
பார்க்கணுமா அதை மட்டும் சொல்லுங்கள்.
பார்க்கணும் தான், இருந்தாலும் என்னால் இந்த டைமுக்கு வெளியில் வர முடியாதுங்க.
நான் உங்களை பார்க்கணுமான்னு மட்டும் தானே கேட்டேன், வெளியில் வரீங்களான்னு கேட்கவே இல்லையே.
அப்புறம் எப்படி வருவீங்க?
எப்படியோ வருவேன், மொட்டை மாடியில் தானே இருக்கீங்க?
ஆமாம்.
லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்கள், நான் வரேன்.
ஏங்க என்ன சொல்கிறீங்க? எங்கேயாவது யாராவது பார்த்துட போகிறாங்கங்க.
யாரும் பார்க்க மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்கள்.
வராதன்னு நம்ம ஏன் சொல்ல மாட்டோம்?
வராதுன்னு உன்னால் சொல்ல முடியாது.
வராதன்னு சொல்லு அக்ஷயா.
நீங்கள் சொல்லு பார்க்கும்.
சரி வாங்க, நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன். ஆனால் எப்படி வருவீங்க?
எப்படியோ வருவேன், உங்களுக்கு என்ன?
ம் நம்ம ஏன் இப்போ அவரை கூப்பிட்டோம்? அதுவும் மொட்டை மாடிக்கு நைட் டைமில் யாராவது பார்த்தா என்ன சொல்லுவாங்க? அப்படி என்ன அக்ஷயா உனக்கு பேசியே ஆகணும்? சரி அக்ஷயா, சரியே இல்லை.
உண்மையாகவே வந்துட்டாரோ?
ஹாய்.
அம்மா எப்படி ஏறி வந்தீங்க?
ஏங்க நானும் இமயமலை ஏறி வந்தேன். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தானேங்க, அதில் ஏறி வர்றதுல என்ன கஷ்டம்?
இருந்தாலும் எப்படி ஏறி வந்தீங்க?
உண்மையை சொன்னால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
இல்லை நினைக்க மாட்டேன், சொல்லுங்கள்.
நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் சரக்கு அடிச்சிங்களே?
ம் இப்போ என்ன அதுக்கு?
இல்லைங்க, அந்த மாதிரி நீங்கள் சரக்கு அடிச்சப்போ உங்களை காப்பாற்றுறதுக்கு அன்றைக்கி நான் இருந்தேன். என் பசங்களுக்கெல்லாம் யாராவது காப்பாற்றுறதுக்கு வருவாங்களா என்ன? அந்த மாதிரி எப்போவாவது நாங்கள் சரக்கு அடிக்கும்போது எங்கள் அம்மா கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக வீட்டு மாடி மேலே ஏறி தான் போய் ரூமில் படுப்பேன்.
கண்டுபிடிக்க மாட்டாங்களா?
சே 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 கண்டுபிடிக்காத அளவுக்கு பண்ணுவோம்.
அது சரி.
ஆமாம், என்னையும் கூப்பிட்டீங்க இப்போ?
அது நான் கூப்பிட்டேனா? நீங்கள் வரேன்னீங்க, சரி வான்னு சொன்னேன்.
அதுக்கு பேரும் கூப்பிட்றது தாங்க.
ம் அப்படின்னு சொல்லலாம்.
அப்படி தான் சொல்லணும்.
சரி உட்காருங்க, நின்றுக்கிட்டே இருக்காதீங்க. யாராவது தெருவில் பார்த்தாங்க அப்படின்னா யார் அந்த பையன் மாடியில் நின்றுக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. உட்காருங்க.
அதுவும் கரெக்டு தான், மாட்டிக்க கூடாதுல்ல.
ம் நீங்கள் எதுக்கும் நீங்கள் இந்த பக்கம் வாங்க, நான் அந்த பக்கம் போகிறேன். அப்போ தான் யாராவது வந்தால் என்னால் கண்டுபிடிக்க முடியும்.
ம் சரி, அப்புறம் சொல்லுங்கள்.
ம் என்ன சொல்லணும்?
ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்போ தானே நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்க முடியும். டைம் வேறு ஆயிடுச்சுங்க, ஐடியா கொடுத்துட்டு போகணும்ல.
ம் ஒன்றும் நடக்கலை. ஆஸ் யூஷுவல் ட்ரைனிங் அட்டன் பண்ணேன். பேஷண்ட்ஸ்லாம் பார்க்க சொன்னாங்க, பார்த்தேன், வந்துட்டேன்.
உன்னால் என்கிட்ட சொல்ல முடியாதுடி.
ஏன் நம்மளால சொல்ல முடியல?
இல்லைங்க, விக்ரம் ஃபேஸ் எதாவது பார்க்க முடிஞ்சிச்சா? என்ன ஆச்சு? அவர்கிட்ட பேசுனீங்களா? ஏதாவது தெரிஞ்சாதானே நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்கலாம்.
இல்லை எனக்கு ஐடியா எதுவும் தேவையில்லை.
அப்புறம் உங்கள் எய்ம் என்னங்க வருது?
அந்த எய்ம் மனசில் இதுக்கப்புறம் இல்லை.
ஏங்க என்னாச்சு?
இல்லைங்க, நான் ட்ரைனிங்க்கு தானே போயிருக்கேன், அதை மட்டும் அட்டன் பண்ணிட்டு வரேன்.
ஏங்க கார்டியாலஜிஸ்ட் படித்ததே விக்ரம்காக தான். விக்ரம் கல்யாணம் பண்ணுறது தான் உங்கள் எய்ம். நீங்கள் தானே சொன்னீங்க மிஸ்ஸஸ் அக்ஷயா விக்ரம்னு.
ப்ளீஸ் திருப்பி திருப்பி சொல்லாதீங்க, நான் அதெல்லாம் எனக்கு இல்லை இப்போது.
இல்லைனாலும் அதானே உண்மை.
என்ன?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. உங்கள் எய்ம் நீங்கள் சொன்னதை நினச்சி பார்த்தேன், அதான் உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்கள் இப்போ வேணான்றீங்களே. ஏங்க விக்ரம்காக தான் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணும்னு சொன்னீங்க. விக்ரம் இப்போ வேணாங்கிறீங்க, அப்போ என் ஃப்ரெண்ட்ஷிப் இதுக்கப்புறம் வேணாமா?
இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், விக்ரம் வேணாம்.
என்னங்க எவ்வளோ ஆசை ஆசையாக படிச்சிங்க, திடீர்னு வேணாங்கிறீங்க?
ஆசை ஆசையாக டாக்டருக்கு தானே படித்தேன், டாக்டராக இருக்கேன், அவ்வளோதான், போதும்.
இல்லைங்க,
ப்ளீஸ் தயவு செஞ்சு அந்த டாப்பிக்கை பேசாதீங்கன்னு இதுக்கப்புறம். இனிமேல் நீங்களும் நானும் ஃப்ரெண்டு, இந்த டாபிக் மட்டும் பேசுங்க.
உன் வாயாலே சொல்ல வச்சிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம பேசினா அது பிரச்சனையாக இருக்காது.
நம்ம ஏன் இப்போ இவன்ட்டு இப்படி பேசிகிட்டு இருக்கோம்? நம்மளுக்கு இவனை பிடிச்சிருக்கா?
உனக்கு என்ன தாண்டி பிடிச்சிருக்கு? அதை சொல்ல தான் தயங்குறேன். உன் வாயாலே சொல்ல வைக்கிறேன்.
நம்மளுக்கு இவனை பிடிச்சிருக்கா?
இரவு வரும் திருட்டு பயம் கதவுகளை சேர்த்து விடும், கதவுகளை திருடிவிடும், அதிசயத்தை காதல் செய்யும். இரண்டும் கை கோர்த்து சேர்ந்தது.
இடையில் பொய் போட்டு போனது வாசல் தள்ளாடுதே திண்டாடுதே.
என்ன?
இல்லைங்க, அதான் ஹாஸ்பிட்டலில் எதுவும் நடக்கலன்ட்டீங்க, ஐடியாவும் வேணான்ட்டீங்க, விக்ரமும் வேணான்ட்டீங்க. இதுக்கப்புறம் என் கூட கான்டாக்டில் இருப்பீங்களா?
ஏன்?
இல்லை அவருக்காக தானே என் கூட பழகுனீங்க?
ஏங்க எனக்கு உங்கள் கேரக்டர் பிடிச்சிருந்ததுங்க, அதனால தான் உங்ககிட்ட பேசினேன். விட்டால் நீங்கள் என்ன வேறு மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க போல் இருக்கே.
ஏங்க சாரிங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் உங்களை கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன்.
இல்லைங்க, நீங்கள் கிண்டல் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல. நான் தான் அந்த அளவுக்கு பேசியிருக்கேன். எனக்கு விக்ரம கல்யாணம் பண்ணுறது ஏன், எனக்கு விக்ரம் வேணும்னு நான் தானே பேசினேன். அதனால தான் நீங்கள் இந்த அளவுக்கு சொல்கிறீங்க.
ஏங்க சும்மாங்க, நீங்கள் ஏதோ கலாய்க்கிறதுக்கு பேசுனீங்க, அதான் நானும் அப்படி பேசினேன். மற்றபடி தப்பாலாம் எதுவும் எடுத்துக்கலங்க.
இல்லைங்க, ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு ஒரு பையனை கரெக்ட் பண்ணணுன்னு ஒரு பையன்கிட்ட சொன்னால் அவன் ஒரு பொண்ணை தப்பாக தானேங்க நினைப்பான்.
ஐயோ அக்ஷயா, நான் அப்படிலாம் நினைக்கல உங்களை.
இல்லைங்க, தப்பு என் மேலே தான். நான் உங்ககிட்ட அப்படிலாம் பேசி கேட்டிருக்க கூடாதுல்ல.
இல்லைங்க, நீங்கள் ஜஸ்ட் ஹெல்ப் தானே கேட்டீங்க.
இல்லைங்க, தப்பு தான். நான் உங்ககிட்ட பேசின விதம் தப்பு தான்.
அக்ஷயா ப்ளீஸ்,
என் மனசில் விக்ரம்லாம் இல்லைங்க. ஜஸ்ட்டு படிக்கும்போது எல்லோரும் கலாய்ச்சிட்டு பேசுவோம். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, விக்ரம் அழகாக இருப்பார், விக்ரம் மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணும், நம்ம கார்டியாலஜிஸ்ட் படிச்சிருக்கோம், விக்ரம் கிட்ட ட்ரைனிங் போகணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லி சொல்லி நான் சும்மா சவாலுக்கு சொன்னதுங்க அது, விக்ரமை கல்யாணம் பண்ணி காமிக்கிறேன்னு.
நீங்கள் பேசுனதுலேருந்து எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் நானும் கம்முன்னு இருந்தேன். உங்கள்கிட்ட அந்த டாப்பிக்கை பற்றி சொல்லலை. ஜஸ்ட்டு நீங்கள் பேசுகிறீங்கன்னு உங்களை டீஸ் பண்ண, அவ்வளோதான்.
சீரியஸாகவே புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லை வேணும்னே தான்?
ஏங்க ப்ளீஸ், நான் அப்படிலாம் நினைக்கல. ஆக்சுவலி உங்களுக்கு விக்ரம் மேலே வந்திருக்கிறது லவ்வே கிடையாது.
ம், எப்படி சொல்கிறீங்க?
சும்மா நம்ம பார்க்குறது தான். ஒரு நாலு பேர்கிட்ட பேசி பழகும்போது அவங்க அழகாக இருந்தாங்கன்னா இவங்களை கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும், அவங்கள கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நம்ம டீனேஜில் நினைக்க மாட்டோமா? அந்த மாதிரி தான் படிக்கும்போது உங்ககிட்ட அவரை பற்றி ஓவர் பில்டப்பாக சொன்னதுனால, அவர் எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டாருன்னு சொன்னதுனால உங்கள் ஆழ் மனசில் அவர் எப்படியாவது உங்களை பார்க்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும்னு ஜஸ்ட் சவால் விட்டுருக்கீங்க.
கரெக்டுங்க, அப்படிதான் பேசி பேசி உசுப்பேத்தி உசுப்பேத்தியை தான் அதை நான் சவாலாக தான் எடுத்துக்கிட்டேன்.
கவலைப்படாதீங்க, உங்கள் சவாலில் வேணால் ஜெயிக்க வச்சிடலாம்.
இல்லைங்க, என் மனசில் விக்ரம் இல்லை.
அப்புறம்
வேணாங்க, இப்போ அந்த டாபிக் வேணாம், நம்ம விட்டுடலாம். இதுக்கப்புறம் விக்ரமை கரெக்ட் பண்ணணும்னு உங்கள்கிட்ட ஐடியாவும் கேட்க மாட்டேன், விக்ரமை பற்றியும் உங்கள்கிட்ட பேச மாட்டேன்.
சரி ஓகே, என் ஃப்ரெண்ட்ஷிப்பையாச்சும் கண்டினியூ பண்ணுவீங்கல்ல?
கண்டிப்பாங்க.
சரி ஓகே, போய் நிம்மதியாக தூங்குங்க, நாளைக்கு பார்க்கலாமே.
போகிறீங்களா?
போய் தான் ஆகணும், பின்ன இங்கேயேவா பெட்டு போட்டு தூங்க முடியும்? யாராவது வந்தாங்கன்னா மாட்டிப்பீங்க.
ஆமாம்ல, மாட்டிப்பேன். சரி கிளம்புங்க.
தூங்காத காற்றே துணை தேடி ஓடி என் சார்பில் எந்தன் காதல் சொல்வாயா?
நில்லாத காற்று சொல்லாது தோழி, நீயாக உந்தன் காதல் சொல்வாயா? உள்ளே எண்ணம் அரும்பானது, உன்னால் இன்று ருதுவானது.